ஆன்மீக பூமியான நம் பாரத தேசத்தில் இரண்டு திருத்தலங்கள் ஹிந்துக்கள் அனைவரும் தங்கள் வாழ்நாளில் ஒரு முறையேனும் தரிசிக்க வேண்டிய புண்ணிய தலங்களாக கருதப்படுகின்றன. அதில் ஒன்று வட இந்தியாவில் அமைந்திருக்கும் காசி, மற்றொன்று புண்ணிய பூமியான நம் தமிழகத்தில் அமைந்திருக்கும் ராமேஸ்வரம். இங்கு அமைந்திருக்கும் அருள்மிகு ஸ்ரீ ராமநாதசுவாமி திருக்கோவிலையும் அதன் சுற்று வட்டாரத்தில் அமைந்திருக்கும் இன்ன பிற கோவில்கள் குறித்துமே இன்றைய அருள் நேரம் நிகழ்ச்சியில் நாம் தரிசிக்கப் போகிறோம். பாரத தேசத்தில் இரு பெரும் காப்பியங்களில் ஒன்றான இராமாயணத்துடன் நெருங்கிய தொடர்புடைய திருத்தலம் ராமேஸ்வரம். தன் மனதை கவர்ந்த அழகிய புள்ளிமானை தனக்காக பிடித்துக் கொடுக்கும்படி ஸ்ரீ ராமபிரானிடம் சீதாதேவி கேட்டதும் மானை பிடிக்க ஸ்ரீ ராமபிரான் சென்றிருந்த போது ராமனின் குரல் போன்ற ஒரு குரலை கேட்டு ராமனுக்கு ஆபத்து வந்துவிட்டது என்று நினைத்து குரல் வந்த திசையில் சென்று பார்க்கும்படி தன் பாதுகாப்புக்காக ராமனால் பணிக்கப்பட்டிருந்த லக்ஷ்மணனிடம் சீதை கேட்டதும் லக்ஷ்மணன் சென்றிருந்த நேரத்தை பயன்படுத்தி யாசகன் வேடத்தில் வந்த ராவணன் சீதையை கடத்தி சென்றதும் அதன் பின்பு வானரங்களின் உதவியுடன் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி இலங்கைக்கு சென்று ராவணனை வதம் செய்து அவனுடைய தம்பி விபீஷணனுக்கு லங்காபுரியின் அரசனாக பட்டாபிஷேகம் செய்து முடித்து சீதையை திரும்ப அழைத்து வந்ததும் நாம் அனைவரும் அறிந்ததே. சீதா பிராட்டியாருடன் அன்ன வாகனத்தில் எழுந்தருளி ராமேஸ்வரம் வந்தடைந்தார் ஸ்ரீ ராமபிரான். அனைத்தும் சுபமாக முடிந்தாலும் ஸ்ரீ ராமபிரான் ஒரு பின்விளைவை எதிர்கொள்ள வேண்டியிருந்தது. அதாவது நம் புராணங்களின்படி ராவணன் காக்கும் கடவுளான பிரம்மனின் பேரன் மகனாவான். அதன்படி அவன் பிறப்பால் பிராமண குலத்தைச் சார்ந்தவன்.
பிராமணனான ராவணனை ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி சம்ஹாரம் செய்ததால் அவருக்கு பிரம்மஹத்தி தோஷம் ஏற்பட்டது. அந்த தோஷம் நீங்க வேண்டுமென்றால் ராமேஸ்வரத்தில் சிவலிங்கத்தை பிரதிஷ்டை செய்து வழிபட வேண்டுமென்ற சான்றோர்களின் கருத்தை ஏற்று தோஷ நிவர்த்திக்காக சீதாதேவி லக்ஷ்மணன் சகிதம் ராமேஸ்வரம் வந்தடைந்தார் ஸ்ரீ ராமபிரான். சிவலிங்க பிரதிஷ்டைக்கு தேவையான கல்லை கையிலாலயத்தில் இருந்து கொணர்ந்து வரும் பொறுப்பை ஆஞ்சநேயரிடம் கொடுத்தார் ஸ்ரீ ராமபிரான். தன் தலைவன் உத்தரவு அல்லவா, அதை நிறைவேற்ற அதிவேகமாக பறந்து சென்றார் வாயு புத்திரனான மாருதி. அங்கிருந்து பிரதிஷ்டைக்கு வேண்டிய கல்லையும் எடுத்தாயிற்று. ஆஞ்சநேய மூர்த்தி திரும்ப வருவதற்கு ஒரு சில நிமிடங்கள் தாமதமாகிவிட்டது. அதற்குள் சிவலிங்க பிரதிஷ்டைக்கு குறித்து வைத்திருந்த நல்ல நேரம் முடிந்துவிடுமே என ஸ்ரீ ராமபிரான் யோசிக்க, கடற்கரை மணலில் சீதாதேவி தன் திருக்கரங்களால் ஒரு சிவலிங்கத்தை வடித்தார். திரும்பி வந்த ஹனுமன் தன் முயற்சிகள் வீணாகிவிட்டதே என்ற சலிப்பின் காரணமாக சீதை வடித்து வைத்திருந்த சிவலிங்கத்தை தன் வாளால் அடித்து அகற்ற முயற்சித்தார். ஆனால் இறைவன் சங்கல்பத்தை யாரால் மாற்ற முடியும்? பராக்கிரம மூர்த்தியான ஆஞ்சநேயர் முயற்சித்தும் அந்த மணல் லிங்கத்தை அவரால் எதுவும் செய்ய முடியவில்லை. இதனால் மனம் துவண்டார் ஆஞ்சநேயர். அஞ்சனை மைந்தன் அனுமனை நல்ல வார்த்தைகளை கூறி ஆறுதல் கூறினார் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி. அன்னை சீதை வடித்த சிவலிங்கத்திற்கே பிரதான பூஜை நடந்தாலும் அதன் அருகிலேயே ஆஞ்சநேயர் கொண்டு வந்த விஸ்வலிங்கத்தையும் பிரதிஷ்டை செய்து முதல் பூஜை அதற்கே செய்ய வேண்டுமென ஆணையிட்டார் கருணாமூர்த்தியான ஸ்ரீ ராமபிரான். அருள்மிகு ஸ்ரீ ராமநாத சுவாமி திருக்கோவில் உள்ளே 22 புண்ணிய தீர்த்தங்கள் உள்ளன. சுற்றுப்புறத்தில் 31 புண்ணிய தீர்த்தங்கள் அமைந்துள்ளன. 22 தீர்த்தங்களில் பெரும்பாலும் கிணறுகளே ஆகும். இந்த தீர்த்தங்கள் அனைத்தும் மருந்து சாற்று பொருட்களுடன் புனிதத்தன்மை வாய்ந்ததாக இருக்கின்றன. இந்த தீர்த்தங்களில் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுவது அக்னி தீர்த்தமாகும்.
இலங்கையில் ராவணனின் கட்டுப்பாட்டில் இருந்து சீதாதேவியை மீட்டு அழைத்து வந்த ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி கணவர் என்ற முறையில் சீதை மீது மிகுந்த நம்பிக்கை கொண்டிருந்தார். இருப்பினும் ஒரு ராஜ்யத்தின் அரசன் எனும் முறையில் அதற்கான தர்மத்தை கடைபிடித்தாக வேண்டிய நிர்பந்தம் அவருக்கு இருந்தது. அதனால் அக்னியில் இறங்கி தன் கற்பு நெறியை நிரூபிக்க சீதையை கேட்டுக்கொண்டார் ஸ்ரீராமபிரான். அதன்படி அக்னி பிரவேசம் செய்தார் சீதை. கற்பின் கொழுந்து சீதையின் அப்பழுக்கற்ற புனிதத்தன்மையை அங்கீகரிக்கும் விதமாக அக்னி தேவனே அவருக்கு உறுதுணையாக இருந்தார். இருப்பினும் அன்னை சீதாதேவி அக்னியில் இறங்கிய போது அவரை ஸ்பரிசிக்க நேர்ந்த காரணத்தினால் தனக்கு ஏற்பட்ட பாவத்தை போக்க கடலில் நீராடி சிவபூஜை செய்தார் அக்னி தேவன். அக்னி நீராடிய தீர்த்தம் ஆதலால் இது அக்னி தீர்த்தம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக கோவில் தீர்த்தங்களில் நீராட சில சடங்குகளும் சம்பிரதாயங்களும் உள்ளன. ஆனால் ராமேஸ்வரம் போன்ற கடற்கரை கோவில்களில் எப்போது வேண்டுமானாலும் நீராடலாம் என்பது சிறப்பு. ராமேஸ்வரம் திருத்தலத்தில் பித்ரு கடன்களை செய்வதால் முன்னோர்களின் அருளாசி பரிபூரணமாக கிடைக்கும் என்பது ஆன்மீக அன்பர்களின் நம்பிக்கை. இதனாலேயே தை அமாவாசை, மகாலய பட்சம் போன்ற காலகட்டத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இத்திருத்தலத்திற்கு வருகை தந்து நீத்தார் கடமைகளை செய்கின்றனர். ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரையில் வசிக்கும் இந்துக்கள் அனைவரும் வருகின்றனர். இதனால் தேசிய ஒருமைப்பாட்டுக்கு இத்தலம் மிக சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்துள்ளது. அதேபோல சிவபெருமான் திருமாலின் அவதாரமான ஸ்ரீ ராமபிரான் ஆகிய இருவருக்கும் முக்கியத்துவம் வாய்ந்த தலமாக இருப்பதால் சைவ வைணவ ஒற்றுமையை பறைசாற்றும் தலமாக இது கருதப்படுகிறது. இராமாயணத்திற்கு இணையான புகழும் கீர்த்தியும் இந்த ராமேஸ்வரம் திருத்தலத்திற்கு உண்டு. துளசிதாச ராமாயணம், கம்ப ராமாயணம் ஆகியவற்றில் இத்திருத்தலம் குறித்து நிறைய தகவல்கள் இடம்பெற்றுள்ளன.
சிவபெருமானை வணங்கும் வடிவங்களில் ஒன்று ஜோதிர்லிங்க வழிபாடு. திருவாதிரை திருநாளில் சிவபெருமான் ஜோதிலிங்க வடிவில் வெளிப்படுத்தியதாக பெரியவர்கள் கூறுகின்றனர். ஒளிமயமான ஜோதிர்லிங்கங்கள் 12 இந்தியாவில் உள்ளன. அதில் தமிழகத்தில் இருக்கும் ஒரே ஜோதிர்லிங்கம் ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் அமைந்துள்ளது. சாதாரண லிங்கத்திற்கும் ஜோதிர்லிங்கத்துக்கும் சாதாரணர்களுக்கு வித்தியாசம் தெரியவில்லை. எனினும் உயர்ந்த ஆன்மீக நிலையை அடைந்தவர்கள் புவியை துளைத்து கிளம்பும் தீப்பிழம்பாக ஜோதிலிங்கத்தை காண்பார்கள் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. தீர்த்தம், மூர்த்தி, தலம் என்ற முப்பெருமையை உடையது ராமேஸ்வரம். காசிக்கு இணையான சிறப்பை உடைய திருத்தலம். காசியில் மரித்தால் முக்தி என்பார்கள். ராமேஸ்வரமோ தரிசித்தாலே முக்தி. 10ஆம் நூற்றாண்டு வரை கூரை வேயப்பட்ட ஒரு இடத்தில் ஒரு துறவியின் பராமரிப்பில் இந்த திருக்கோவில் இருந்ததாக சொல்கிறார்கள். அதன் பின் பல நூற்றாண்டுகளில் ஆன்மீக நாட்டம் கொண்ட பலரால் திருப்பணி செய்யப்பட்டுள்ளது. அதில் பெரும்பாலானவர்கள் மன்னர்களே. 12ஆம் நூற்றாண்டில் பராக்கிரம பாகு என்ற இலங்கை மன்னன் இத்திருக்கோவிலின் கருவறையை அமைத்துக் கொடுத்துள்ளார். 15ஆம் நூற்றாண்டில் ராமநாதபுர அரசர் உடையான் ரகுநாத சேதுபதி என்பவராலும் நாகூரைச் சேர்ந்த வைசியர் ஒருவராலும் திருக்கோவிலின் மேற்கு கோபுரமும் மதில் சுவரும் கட்டப்பட்டுள்ளன.
அதன் பின்பு மதுரையைச் சேர்ந்த செல்வந்தர் ஒருவர் அம்பாள் கோவில் பிரகாரத்தை கட்டி அதற்கு திருப்பணி செய்து கொடுத்தார். அதனைத் தொடர்ந்து இக்கோவிலின் நீண்ட விசாலமான இரண்டாம் பிரகாரத்தை ராமநாதபுர மன்னர் திருமலை சேதுபதி அமைத்துக் கொடுத்தார். அம்பாள் சன்னதியின் வாயிலில் தெற்கு பக்கம் ரகுநாத சேதுபதியின் திருவுருவ சிலை அமைக்கப்பட்டுள்ளது. 16ஆம் நூற்றாண்டில் மதுரை பகுதியை ஆண்ட விஸ்வநாத நாயக்க மன்னனிடம் குறுநில மன்னராக இருந்த சின்ன உடையான் சேதுபதி கட்டத்தேவர் இந்த திருக்கோவிலில் 17 அடி உயரம், 22 அடி நீளம் மற்றும் 12 அடி அகலம் கொண்ட பிரம்மாண்ட நந்தி சிலையையும் இன்ன பிற திருப்பணிகளையும் செய்துள்ளார். அதன் பின்பு தளவாய் சேதுபதி என்ற மன்னர் கிழக்கு பகுதி ராஜகோபுரத்தின் ஒரு பகுதியை கட்டி கொடுத்துள்ளார். 18ஆம் நூற்றாண்டில் ரவி விஜய ரகுநாத சேதுபதி என்ற மன்னரால் அம்பாள் பள்ளியறையும் முன் மண்டபமும் அமைத்து தரப்பட்டுள்ளது. 1710ஆம் ஆண்டில் இருந்து 1720ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் முத்துராமலிங்க சேதுபதி என்ற மன்னர் இத்திருக்கோவிலின் உலக பிரசித்தி பெற்ற மூன்றாம் பிரகாரத்தை கட்டி கொடுத்துள்ளார். 1897ஆம் ஆண்டு முதல் 1904ஆம் ஆண்டு வரையிலான காலகட்டத்தில் நாட்டுக்கோட்டை நகரத்தார் குடும்பத்தினரால் நிதி வசூல் செய்யப்பட்டு 9 நிலைகளுடைய 126 அடி உயரம் கொண்ட கிழக்கு கோபுரம் கட்டி முடிக்கப்பட்டது. 1907 முதல் 1925 வரையிலான காலகட்டத்தில் தேவக்கோட்டை குடும்பத்தினர் கோவில் மூல கருவறையை சீரமைத்துள்ளனர். ராமநாதபுரம் பகுதியை ஆண்ட சேதுபதி மன்னர்களும் நாட்டுக்கோட்டை நகரத்தார்களும் போக்குவரத்து இல்லாத அந்த காலத்திலேயே பல்வேறு திருப்பணிகளை செய்து கொடுத்திருப்பது அவர்களின் பக்தி சிரத்தையை காட்டும் விதத்தில் அமைந்திருக்கிறது.
இந்த திருக்கோவிலுக்கு வருகை புரியும் பக்தர்கள் என்றைக்கும் அவர்களின் ஆன்மீக சேவையை நினைவு கூற வேண்டும். 1925ஆம் ஆண்டு நாட்டுக்கோட்டை நகரத்தாரால் இக்கோவில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் கண்டுள்ளது. 1947இல் இரண்டாம் கும்பாபிஷேகமும், 1975இல் மூன்றாம் கும்பாபிஷேகமும், 2001இல் நான்காம் கும்பாபிஷேகமும், 2015இல் ஐந்தாம் கும்பாபிஷேகமும் நடந்தேறியுள்ளன. அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலில் நந்திக்கு பின்புறம் கொடிமரம் அமைந்துள்ளது. ஏனைய கோவில்களில் பிரதோஷ நாட்களில் நந்தி பகவானுக்கு அபிஷேகம் செய்யப்படுவது வழக்கம். ஆனால் ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் நந்தியம் பெருமானுக்கு அபிஷேகம் செய்யப்படுவதில்லை. ஆரத்தியும் ஆராதனைகளும் செய்யப்பட்டு வழிபாடுகள் நடக்கின்றன. ராமேஸ்வரம் கோவிலில் அமைந்திருக்கும் தெய்வ திருச்சன்னதிகளின் விவரத்தை பார்ப்போம். முழுமுதற் கடவுளான மகா கணபதி, சந்தான சௌபாக்கிய கணபதி ஆங்காங்கே எழுந்தருளி உள்ளனர். இச்சா சக்தியின் வடிவான வள்ளி, கிரியாசக்தி வடிவான தெய்வானை சகிதம் ஞான சக்தியின் வடிவான சுப்பிரமணியர் வீற்றிருக்கும் சுப்பிரமணியர் சன்னதி. ஹனுமன் கொண்டு வந்த விஸ்வலிங்கம் எழுந்தருளி உள்ள விஸ்வநாதர் சன்னதி. ராமநாதர் சன்னதிக்கு வடபுறத்தில் விசாலாட்சி அம்பிகை சன்னதி அமைந்துள்ளது.
வெளிப்பிரகாரம் வடகிழக்கு மூலையில் நடராஜர் சன்னதி உள்ளது. மற்ற கோவில்களில் காணப்படும் நடராஜர் விக்கிரகத்தை விட இக்கோவிலில் எழுந்தருளியிருக்கும் நடராஜர் சிலை சற்றே பெரிதாக உள்ளது. இச்சன்னதி ருத்ராட்ச மணிகளால் ஆன விமானம் கொண்டுள்ளது. நடராஜர் சன்னதிக்கு பின்புறம் பதஞ்சலி யோகத்தை உலகுக்கு வழங்கிய பதஞ்சலி முனிவர் சன்னதி அமைந்துள்ளது. பக்திக்குரிய சக்திகளான பிராமி, மாகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, மாகேந்தரி, சாமுண்டி ஆகியோருக்கு சன்னதி உள்ளது. ஆகாயத்தை நோக்கிய திருமண்டல முகத்துடன் பள்ளி கொண்ட பெருமாள் சேவை சாதிக்கிறார்.
கிழக்கு பிரதான வாயிலில் வலதுபுறம் தெற்கு நோக்கிய நிலையில் ஆஞ்சநேயர் அருள் பாலிக்கிறார். இங்கு சந்தனம், துளசி தீர்த்த பிரசாதங்கள் வழங்கப்படுகின்றன. ஆஞ்சநேயர் சன்னதிக்கு அருகாமையில் ஆத்மலிங்க சன்னதி உள்ளது. ராமேஸ்வரம் அருள்மிகு ராமநாத சுவாமி திருக்கோவிலுக்கு வெளியே கோதண்டராமர் திருக்கோவில் அமைந்துள்ளது. ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி திருக்கோவிலில் இருந்து 2 கிலோமீட்டர் தொலைவில் மண்மேட்டில் ராமர் பாதம் என்ற கோவில் அமைந்திருக்கிறது. இங்கிருந்து ராமேஸ்வரம் நகரின் அழகிய தோற்றத்தையும் தீவின் பல பகுதிகளையும் பார்க்கலாம். அயோத்தியில் புதிதாக அமைந்திருக்கும் ராமபிரானின் திருக்கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் அன்றாட தரிசனம் செய்து வருகின்றனர். அந்த ராமபிரானே தன் பிரம்மஹத்தி தோஷம் நீங்க தரிசனம் செய்த ராமேஸ்வரம் திருக்கோவில் நம் தமிழ் மண்ணில் அமைந்திருப்பது இம்மண் என்றைக்கும் ஆன்மீகத்தில் நாட்டம் கொண்ட பெரியவர்களின் பூமி என்பதற்கு சான்றாக உள்ளது.